Supraja அவர்கள் எழுதிய ஒரு குடும்ப குறுநாவல் ஜரீனாவின் சப்பரம். கேட்கலாமா? காவிரியின் வலதுகை போல கிடந்தது அரசலாறு. பொங்கி பொங்கி நுரையுடன் புது தண்ணீர் காய்ந்த மண்ணையும் கரையினையும் புணர்ந்து போனது. படித்துறையில் நின்றபடியே தண்ணீரின் வேகத்தை பார்த்து வியந்து கொண்டிருந்தான் சிவா. ஆயிற்று, விளையாட்டு போல் ஊரை விட்டு போய் மூன்று வருடங்கள் கழிந்து திரும்பி வந்திருக்கிறான் இப்போது. எலுமிச்சங்காபாளையம் இன்னமும் மாறவில்லை, அப்படியேதான் இருக்கிறது. ஆற்றை ஒட்டியிருந்த பஷீரின் கறிக்கடையை காணோம். பள்ளிக்கூட நாட்களில் குளிக்கப் போகும்போது கறிக்கடையில் வாப்பாவுடன் நின்றிருப்பான். சிவாவை பார்த்ததும் தான் தன் பையனும் படித்துக் கொண்டிருப்பது இஸ்மாயிலுக்கு ஞாபகம் வரும் போல. டே பஷீரு, போடா, போய் குளிச்சுட்டு கிளம்பு ஸ்கூலுக்கு, ஆத்துல நின்னது போதும். கடையிலிருந்து துள்ளி கிளம்பும் பஷீரை ஆர்வமாய் பார்க்கும் அடுத்த வெட்டுதலுக்கு காத்திருக்கும் ஆடு. பஷீரும் சிவாவும் ஆட்டம் போடுவார்கள் ஆற்றில். தொபீர் தொபீர் என்று குதிப்பார்கள். பெண்கள் பக்கத்திலிருந்து சத்தம் தொடரும். டேய் களவாணிங்களா, மெல்லமா குதிங்கடா. மெல்லமானா எப்படி, இப்படியா என்றபடியே இருவரும் மறுபடியும் குதிப்பார்கள். வாப்பா குரல் கொடுப்பார், டேய் சீக்கிரம் கிளம்புங்கடா. வீட்டுக்கு ஓடி அவனும் அவசரமாய் எதையோ தின்றுவிட்டு ஓடுவான். மாதவி, கலைச்செல்வி, சாரதா, மங்களம், பவதாரிணி இப்படி வகுப்பில் படிக்கும் எல்லா பெண்களின் பெயர்களையும் மனப்பாடம் செய்து வைத்திருப்பான் பஷீர். பாஸ்கர், பஷீர், சிவா மூவருக்கும் யாரை பங்கு போட்டுக் கொள்வது என்பதில் எப்போதுமே போட்டி இருக்கும். செப்பு பொம்மைகள் போல கலைச்செல்வி, சாரதா, மாதவி சிவாவுக்கு, மங்களம், பவதாரணி உனக்கு, மீதியெல்லாம் எனக்கு என்பான் பாஸ்கர். ஊரிலிருந்து சிவா வந்திருக்கிறான் என்றதும் பாஸ்கர் தான் முதலில் ஓடி வந்து அவனை பார்த்தான். என்னடா சிவா, சினிமா கம்பெனியில பெரிய கவிஞன் ஆயிட்டியே, எந்த போஸ்டரை பார்த்தாலும் உன் பேரு தான் இருக்கு. இனிமே எங்க இங்க வரப்போறேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்படி திடும்னு வந்து நிக்கிறியே என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். என்னமோடா தோணிச்சு பாஸ்கர், அதான் உடனே திடீர்னு கிளம்பி வந்துட்டேன். நாலஞ்சு நாள் இங்கதான் இருக்க போறேன் என்றான் சிவா. இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுறா, எங்க அம்மாவை நெத்திலி குழம்பு வைக்க சொல்றேன். இன்னைக்கு விடு பாஸ்கர், நாளைக்கு உங்க வீட்டுக்கு வர்றேன். வந்த அன்னைக்கே வீட்டுல சாப்பிடலைன்னா மாமா சத்தம் போடுவாரு சொல்லிவிட்டு துண்டு சோப்போடு வந்தான் சிவா. புது தண்ணீரையும் நுரையையும் பார்த்தவனுக்கு பழைய ஞாபகங்களும் எங்கிருந்தோ ஒரு பயமும் ஒட்டிக்கொண்டது.
மேல்படி வரை தண்ணீர் ஓடியது. வீட்டிலிருந்து கிளம்பும் போதே பிளாஸ்டிக் மக் ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்திருந்தான் சிவா. துண்டை சோப்பை பத்திரமாய் வைத்துவிட்டு மேல்படியில் உட்கார்ந்தான். தண்ணீரை மொண்டு மொண்டு தலைமேல் ஊற்றிக்கொண்டான். கழுக்கென்று அப்போது ஒரு சத்தம். சோப்பை எடுக்க போனவன் சிரிப்பு சத்தம் கேட்டு திரும்பினான். அங்கே யாரையும் காணோம். மெல்ல சோப்பு போட்டுக்கொண்டு மறுபடியும் மொண்டு மொண்டு குளித்தான். மீண்டும் அந்த சிரிப்பு சத்தம். ஏய், யாருது என்று கூறிக்கொண்டே சட்டென்று திரும்பினான். பெண்கள் படித்துறை பக்கம் சட்டென்று முட்டாக்கு தலை மறைந்தது. யாராயிருக்கும் அது? குளித்தவன் துவைத்து துணியை மாற்றி மெல்ல நடந்தான். பிள்ளையார் அருகில் போனவன் சட்டென்று திரும்பி பார்த்தான். பாவாடை தாவணி ஒன்று முட்டாக்குடன் மரத்தின் பின்னால் மறைந்தது. சிவா வீடு திரும்பினான். வீட்டில் மாமாவை காணோம். அத்தை மகள் ஆர்த்தி ஏதோ நாவல் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தாள். அத்தைக்காரி வந்து நின்றாள். ஏண்டி ஆர்த்தி, அப்படி என்னதான் இருக்குதோ இந்த மாத நாவல்ல? மாசா மாசம் முன்னூறு ரூபா பத்திரிக்கை நாவல்னு செலவு பண்றாடா சிவா என்று அத்தை சிவாவிடம் புகார் கூறினாள். சும்மாருமா, போன வாரம் தஞ்சாவூர்ல இருந்து வந்த பாட்டி சொல்லல, நீயும் சின்ன வயசுல இது மாதிரி மாத நாவல் படிச்சுட்டு உட்கார்ந்து இருப்பேன்னு? ஆ சரி சரி என்று சமாதானப்படுத்தினாள் அம்மா. இட்லியும் தேங்காய்ப்பூ சட்னியும் வந்தது. சாப்பிட்டு முடிந்ததும் கை கழுவ முற்றம் போனான். கை கழுவி கொண்டிருந்த வேளையில் கழுக்கென்று மீண்டும் அதே சத்தம். ஆர்த்தியின் அறைக்குள் அந்த இன்னொரு பாவாடை மறைந்தது. தட்டை வைக்கும் போது கேட்டான், அத்தை யார் அது? தெரியலையா? ஜரீனா, உன் கூட படிச்சாலே பஷீர், அவனோட தங்கச்சி தான். அவளா இவ? அத்த, பஷீரும் அவனோட அப்பாவும் தான் மலேசியா போயிட்டாங்களே, இவ மட்டும் எப்படி இங்க என்று சிவா சந்தேகத்துடன் கேட்டான். நீ வேற, மாசம் மாசம் காசு வருது, அவ்வளவுதான். ஆனாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போறாரு. அங்க ஏதோ கறிக்கடை வச்சிருக்காராம். இங்க இருக்க வேண்டாம், மலேசியாவுக்கு வந்துடுங்கன்னு கூப்பிட்டாரு. இவ முடியாதுன்னுட்டா. கூட ஜரீனா பொண்ணு பொழுது போகாம தறி போட்டு நெஞ்சுகிட்டு இருக்கு. ராமச்சந்திரர் ஐயர் பட்டுப்புடவை கடைக்கு கொடுக்குது. ஏய் ஆர்த்தி என்றபடியே ஆர்த்தியின் அறைக்குள் நுழைந்தான் சிவா. ஆர்த்தியின் தலையை பின்னிக் கொண்டிருந்த ஜரீனா ஆடு மிரளுவதைப் போல் அவனை பார்த்தாள். அசந்து போனான் அவளை பார்த்தவுடன் சிவா. ஜரீனாவுக்கு மிகப்பெரிய கண்கள், பஷீருக்கு இருக்கும் அதே வசீகர கண்கள். ஆடிப்பெருக்கு நேரத்தில் மற்றவர்களைப் போல தானும் சப்பரம் இழுக்க வேண்டும் என்று கேட்க பஷீர் சிவாவின் தலையில் பொறுப்பை கட்டிவிடுவான். சிவா சப்பரம் செய்வதில் எக்ஸ்பர்ட்.
பரீட்சை அட்டையை மடித்து சதுரமாக்குவான். மேலே கூம்பிற்கு இன்னொரு அட்டை, கீழே சக்கரத்திற்கு நுங்கை பிளந்து சக்கரமாக்குவான். நுங்கு ஓடு சப்பர சக்கரத்திற்கு சரியாக இருக்கும். வழுக்கிக் கொண்டு ஓடும். கொண்டை ஊசி அச்சாணியாகும். சப்பரத்துக்கு கயிறை கட்டி கொடுக்க ஜரீனா முகமெல்லாம் சந்தோஷத்தோடு இழுத்து போவாள். இது அந்த ஜரீனாவா? ஆச்சரியப்பட்டான். இத்தனை அழகாய் மாறுவாள் என்று யாருக்கு தெரியும் நினைத்து கொண்டான். ஆணி அறைந்தது போல அவன் நிற்பதை பார்த்து சிரித்தாள் ஜரீனா. என்ன சிரிப்பு என்று கேட்டான். ஆத்துல மொண்டு மொண்டு குளிச்ச மொத ஆளு நீங்க தான் என்று கிண்டலாக சொன்னாள். அதுக்குதான் கிண்டலான சிரிப்பா? நானும் பஷீரும் முழுசா ஆறு நிறைஞ்சு ஓடும் போதே பாலத்திலிருந்து படித்துறைக்கு நீந்தினவங்க தெரியுமா உனக்கு? அப்புறம் ஏன் இப்படி மொண்டு மொண்டு ஊத்திக்கிட்டீங்க? ஆத்துல இறங்கி பல வருஷம் ஆச்சுல்ல, அதான். சின்ன வயசுல பழகுனது எதுவுமே மறக்காது, அது தெரியுமா உங்களுக்கு என்று எதிர்கேள்வி கேட்டாள் ஜரீனா. சரி அதை விடு, அதுக்குதான் இந்த சிரிப்பா? ஆமா, நீ என்ன படிக்கிற? ஆ, விகடன் கல்கண்டு. கொழுப்புதான் உனக்கு. நான் படிப்பை பத்தி கேட்டேன். உங்க மாமா பொண்ணு கூட படிக்க. என்ன படிப்ப? அதே கிளாஸ் தான். அப்ப நீ பிளஸ் ஒன்னா? ஆமா. இவ்வளவு சுழுவா கண்டுபிடிச்சிட்டீங்களே, புத்திசாலிதான் நீங்க. ஆ? என்ன நினைத்தாலோ, ஆர்த்தி நான் கிளம்புறேன் என்று கூறிக்கொண்டே ஜரீனா அவளுடைய வீட்டுக்கு கிளம்பி போய்விட்டாள். ஏமாமா இப்படி மாறிட்டீங்க என்று கேட்டாள் சிவாவை பார்த்து ஆர்த்தி. என்ன ஆர்த்தி, நான் என்ன மாறிட்டேன்? அப்படி ஆளையே முழுங்குற மாதிரி அவளை பாத்தீங்களே. ஆஹ், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சொல்லிவிட்டானே ஒழிய மனம் முழுக்க விடாமல் ஜரீனா பற்றி கொண்டிருந்தாள். மதியம் சாப்பாட்டுக்கு முடிந்து கொஞ்ச நேரம் படுத்திருந்தான். நாடோடி நண்பா போகாதே, என்றென்றும் காதல். நாகூர் ஹனிபாவின் குரல் காதில் எங்கிருந்தோ வந்து விழ எழுந்தான். பாஸ்கர் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். பாஸ்கர் வீட்டின் பின்னாலேயே அவனின் பட்டறை. பட்டறையில் வேலை நடந்து கொண்டிருந்தது. கூஜாவிற்கு அடித்தகடு அடித்துக் கொண்டிருந்தான். ஸ்டூல் ஒன்றில் உட்கார்ந்தான் சிவா. டேய் சிவா, சாப்பிட்டியா? ஆ ஆச்சு. நீ? ம். பஷீர் உனக்கு லெட்டர் போட்டானா என்று சிவா பாஸ்கரை கேட்க சடார் என்று அவனை நிமிர்ந்து பார்த்தான். என்னடா திடீர்னு பஷீர் பத்தி கேக்குற? அவங்க வீட்டுக்கு போனியா? இல்லடா, சும்மா கேட்டேன். அவங்க வீடு இன்னும் துவரங்குறிச்சியில தானே? ஆமா சொல்லிக்கொண்டே பாஸ்கர் அவனை ஆழமாய் பார்த்தான். குனிந்து சிவாவின் காதில் ஜரீனாவை பாத்தியா என்றான் குறும்பாக சிரித்துக் கொண்டே. சிவா என்ன பதில் சொல்வதென்று புரியாமல் மௌனமானான். அவங்க அம்மாவை போய் பார்க்கணும்டா என்று சிவா சொல்ல, போலாண்டா, அஞ்சு மணிக்கு கூட்டிட்டு போறேன் என்றான் பாஸ்கர். மாலை வரை பாஸ்கர் உடனே உட்கார்ந்து இருந்தான் சிவா.
ஓட்டு வீடு. கதவை தாளிடப்படாமல் மூடி வைக்கப்பட்டிருந்தது. மெல்ல கதவை தட்டினான். யாரு என்ற குரல். அதைத் தொடர்ந்து இன்னொரு குரல், ஜரீனா போய் பாரு, வாசல் யார் வந்திருக்கா என்று கேட்டது. சிவாவிற்கு ஏனோ படபடப்பாய் இருந்தது. யாரு என்றபடியே கதவு திறக்கப்பட திறந்த ஜரீனாவின் முகத்தில் கன நேரம் ஆச்சரியம், சந்தோஷம் இரண்டும் மின்னல் அடித்ததை பார்த்தான் சிவா. மனசுக்குள் ஏனோ சந்தோஷமணி அடித்தது. கண் மையை நீளமாய் தீட்டியிருந்தாள் ஜரீனா. அவளின் பெரிய கண்களை இன்னமும் அது பளீரென்று பார்க்க வைத்தது. வாங்க என்றாள் ஒற்றை சொல்லில். பாஸ்கரும் சிவாவும் உள்ளே நுழைய சிகடாவிற்கு நூல் சுற்றி கொண்டிருந்த பஷீரின் அம்மா பாஸ்கரை அடையாளம் கண்டு கொண்டாள். என்ன பாஸ்கர் தம்பி, நல்லா இருக்கீங்களா? உட்காரு. ஆமா, கூட இதாரு? ஜரீனா தரிமேடை அருகே மறைந்து நின்றாள். நம்ம சிவா பட்டணத்துக்கு போயிட்டான்ல, சினிமாவுக்கு பாட்டெல்லாம் எழுதுறான். சிவாவை உற்று பார்த்தாள் ஜரீனாவின் அம்மா. அட, வாத்தியார் புள்ள சிவாவா? எப்படி இருக்க தம்பி? பஷீர் மலேசியா போயிட்டான் தெரியுமில்ல உனக்கு? நானே சொல்லிட்டேன் என்றான் பாஸ்கர். என்னமோ பொழப்பு இங்க ஓடுது, ஏதோ காசு மட்டும் வருது. இவ பிடிவாதமா இங்கதான் படிப்பேன்னு நிக்கிறா. என்னவோ தறியோட பொழப்பு ஓடுது. ஆடுதுறை இலியாஸ் தெரியுமில்ல? ஆ தெரியும். அவனுக்கு இவளை கட்டி கொடுத்துட்டா எனக்கு பளுவெல்லாம் குறைஞ்சு போகும் என்றாள் ஜரீனாவின் அம்மா. சிவா சட்டென்று ஜரீனாவை பார்த்தான். ஆடுதுறை இலியாசை அவளுக்கு பிடிக்கவில்லை என்று அவளுடைய முகமே செய்தி சொன்னது. நான் ஒருத்தி. ஆமா, என்ன சாப்பிடுறீங்க? ஏய் ஜரீனா வாயிங்க. ஒண்ணும் வேண்டாங்க. இல்ல இருக்கட்டும். ஜரீனா அருகில் வர சுருக்கப்பையில் இருந்து காசு எடுத்து கொடுக்க ஜரீனா ஒரு குவளையை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினாள். இப்ப தறியோட ஓடுது வாழ்க்கை, ஏதோ பொழப்பு. இட்லி பானை முன்னாடி உட்கார முடியல, திடீர்னு சூடு ஒத்துக்கல. இந்த இட்லிக்காரிய எல்லாருமே மறந்தாச்சு. அப்போ அந்த ஆளு பதினோரு மணிக்கு இட்லி சாப்பிட கடைக்கு வருவாரு. தினக்கணக்கு அப்படியே வாரக்கணக்காச்சு, வாரக்கணக்கு மாச கணக்காச்சு. திடீர்னு ஒரு நாள் பொட்டுன்னு என்ன கேட்டாரு, கட்டிக்கிறியான்னு. என்னமோ தெரியல, சரின்னு சொல்லிட்டேன். பஷீர் பிறந்து பெரியவன் ஆகிற வரைக்கும் இட்லி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு நிறுத்திட்டேன். அவங்களும் சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு மலேசியா போயிட்டாங்க. அவங்க போனப்ப ஜரீனாவுக்கு ஏழு வயசு. அன்னைக்கு கடைசியா பார்த்ததுதான் மூணு வருஷம் முன்னாடி. தனியா போட்ட கணக்கு. பஷீரையும் அழைச்சுக்கிட்டார் அவரு.
ஜரீனா காஃபி குவளையுடன் வந்தாள். இரண்டு டம்ளரில் காஃபியை ஊற்றி கொடுத்தாள். இருவரும் அதை வாங்கி குடித்தார்கள். சிவா சொன்னான், பஷீர் அட்ரஸ் வேணும். எவ்வளவு நாள் இங்க இருக்க தம்பி? நாலு நாள்னு வந்தேன், இப்ப பத்து நாளாவது இருப்பேன்னு நினைக்கிறேன் என்று பதில் கூறினான் சிவா. சொன்னவனை நிமிர்ந்து பார்த்தாள் ஜரீனா. அந்த ஒரு நிமிடம் அவள் விழி பார்வை இரண்டும் அலைந்தது. ஒரு சந்தோஷ கீற்று எனக்காகவா என்று கேட்டது. மெல்ல சிவா புன்னகைத்தான். ஒரு பேப்பர்ல அண்ணனோட அட்ரஸ் எழுதி கொடு என்றாள் ஜரீனாவின் அம்மா. ஜரீனா எழுதி கொடுத்தாள். திரும்பி வரும்போது கேட்டான் பாஸ்கர், என்ன சிவா, உண்மையை சொல்லு, உனக்கு ஜரீனாவை பிடிச்சிருக்கா? பாஸ்கர், நீ என்ன நினைக்கிற? உன்னோட நடவடிக்கைகளை பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்னடா சொல்ற? சிவா, தப்பா நினைக்காதடா, நீ சினிமாக்காரன், தேவையில்லாம அந்த பொண்ணு மனசுல எந்த ஆசையையும் கிளப்பி விட்டுட்டு போயிடாத, பாவம், அப்புறம் அது கிடந்து அல்லாடுண்டா. டேய் என்ன பாஸ்கர், நீ என்ன வழக்கமான சினிமாக்காரன்னு நினைச்சிட்டியா? உலகம் எப்படியெல்லாம் போகுது, நான் உண்மையிலேயே அந்த பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் என்றான் சங்கோஜத்துடன் சிவா. எல்லாம் நல்லா நடந்தா சரி. மாமா வீடு வரை பாஸ்கர் வந்துவிட்டு போகும்போது மணி இரவு ஒன்பது. சாப்பிட்டு படுத்தும் சிவாவுக்கு தூக்கம் வரவில்லை. ஜரீனாவின் வட்ட முகம் கண்முன்னால் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஜரீனா படுசூட்டிகையானவள்தான். பத்து நாள் இருக்கப் போகிறேன் என்றதும் மின்னலா என்னை பார்த்தாளே. படங்களில் காதல் பாடல்கள், கானா பாடல்கள் எழுதியவனுக்கு இப்பொழுது நிஜ காதல் வர நரம்புகளை சுண்டியது. உறக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தான். காலையில் பட்டீஸ்வரம் போகலாம் என்று குளித்து கிளம்பினான். ஆர்த்தியும் உடன் கிளம்பினாள். எனக்கு எலுமிச்சங்கப்பாளையத்துல ஒரு வேலை பாக்கி இருக்கு, அதனால நானும் வரேன் மாமா. கொஞ்சம் இருங்க, ஜரீனாவையும் அழைச்சிட்டு வரேன் மாமா. அவன் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் சைக்கிளில் பறந்தாள் ஆர்த்தி. இரண்டு சைக்கிள்களில் கிளம்பினார்கள். ஆர்த்தி ஒரு சைக்கிளை ஓட்ட, ஜரீனா நீ மாமா சைக்கிள் ஏறிக்க என்றாள் அவளிடம் யதார்த்தமாக. ஜரீனா தயங்கி நிற்க, நான் ஒன்னும் முழுங்கிட மாட்டேன் என்றான் சிரித்தபடியே சிவா. ஜரீனா அந்த சைக்கிளில் ஏறிக்கொண்டாள். சைக்கிள் தாராசுரம் நெருங்கும் போது சிவா சொன்னான், மூச்சு வாங்குது, உடற்பயிற்சி செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன், ஒரு பவண்டை குடிச்சிட்டு போலாம் என்று சொன்னான். ஏன் மூச்சு வாங்குது என்று மெல்ல கேட்டாள் ஜரீனா. சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் என்றான் சிவா. கடை ஒன்றில் சைக்கிளை நிறுத்தி பெவண்டோ குடித்தார்கள். எத்தனை கலர் வந்தாலும் பவண்டோல இருக்கிற திருப்தி வேற எதுலயுமே இல்ல என்று கூறிய சிவா பக்கவாட்டில் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிக் கொண்டிருந்த ஜரீனாவின் கண்களை பார்த்தான். அவள் சற்றைக்கொரு தரம் தன் பார்வையை அவன் மீது செலுத்திக் கொண்டிருந்தாள். சிவா தன்னை பார்ப்பதை அறிந்ததும் சட்டென்று பார்வையை மாற்றிக்கொண்டாள்.
அவள் ஆர்த்தியிடம், ஆர்த்தி, நான் அந்த சைக்கிள வரேன், நீ உன்னோட மாமா சைக்கிள் உட்கார்ந்துக்கோ. அது முடியாதுப்பா என்று கூறிவிட்டு ஆர்த்தி தன் சைக்கிளை நோக்கி ஓடிவிட்டாள். பொவண்டோவுக்கு காசு கொடுத்த சிவா சைக்கிள் அருகில் வந்தான். பூட்டிய சைக்கிளை திறந்தான். திரும்பி ஜரீனாவை பார்த்தான். அவசரத்தில் கிளம்பியதில் அவள் அணிந்திருந்த உடையை அப்போது அவன் கவனிக்கவில்லை. வெளிர் மஞ்சள் நிற தாவணியும் அதற்கு ஏற்ற அரக்கு கலர் பாவாடையும் ஜரீனா அணிந்திருந்தாள். ஜாக்கெட் மாம்பழ கலரில். போலாமா என்று சிவா ஜரீனாவை கேட்டான். பக்கத்தில் வந்தவள் அவனை வெட்கத்துடன் பார்த்தாள். இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே என்று ஜரீனா ஆர்த்தியை நினைத்து சொன்னாள். என்ன பண்ணிட்டு போயிட்டா என்று கேட்டான் சிவா. ஆ, சொரக்கா. மெல்ல அவள் அருகில் குனிந்து கேட்டான் சிவா. ஏன் என் கூட வந்தது உனக்கு பிடிக்கலையா? சட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அப்படியெல்லாம் இல்ல, வாங்க போலாம். கால் ஊன்றி பின்னால் கேரியரில் ஏறிக்கொண்டாள் ஜரீனா. பெடலை மிதிக்க ஆரம்பித்தான் சிவா. மனசுக்குள் மிகுந்த சந்தோஷம். ஜரீனா, ம் முதல்ல சைக்கிளை பார்த்து ஓட்டுங்க, என்னை கொண்டு போய் வயல்ல சாச்சு விடாதீங்க என்றாள் ஜரீனா. அட, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லாம வண்டியில ஏறுவனா? மனசுக்கு பிடித்த பெண்ணை சைக்கிளில் உட்கார வைத்து மிதித்தபடியே பேசிக்கொண்டு வருவது ஒரு ஜிலீர் சுகம்தான். கொஞ்சம் வேகமாய் மிதித்தான் சைக்கிளை சிவா. மெல்ல போங்க. ஏன் வேகமா போனா பயமா இருக்க உனக்கு? பயமா இருந்தா சீட்டுக்கடியில புடிச்சுக்க, இல்ல என்ன புடிச்சுக்க. ஆ, இந்த ஆம்பளைங்க எல்லாத்துலயும் வேகம்தான், ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு பேசுவாங்க என்றாள் ஜரீனா. என்ன நான் பேசிட்டேன்? நானும் பஷீரும் எவ்வளவு வேகமா போவோம் தெரியுமா சைக்கிள்ல? பஷீர் ஜம்முன்னு என் தோளை புடிச்சுக்கிட்டு வருவான். அவன் ஓட்டினா நான் அவனுடைய தோளை புடிச்சுக்கிட்டு போவேன். நாங்க போகாத ஊரா? இந்த பக்கம் தஞ்சாவூர் வரைக்கும் சைக்கிள்லயே போவோம். அந்த பக்கம் மாயவரம் வரைக்கும் கூட சைக்கிள்லயே போயிடுவோம். சைக்கிளை லாரி மேல தூக்கி போட்டுட்டு போவீங்களோ என்றாள் கிண்டலாக. ஏய் கொழுப்பா? ஆமா, சரி பார்த்து ஓட்டுங்க. இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்னு ஞாபகம் இருக்குல்ல? ஏதோ ஞாபகத்துல அப்படியே மெட்ராஸுக்கு ஓட்டிட்டு போயிட போறீங்க. ஏன் அப்படியே போயிட்டாதான் என்ன? ஆ, அம்மா தேடுவாங்க என்ன. அப்ப உனக்கு பயம் இல்ல? சும்மா ரோட்டை பார்த்து ஓட்டுங்க கூறிக்கொண்டே அவனது இடுப்பில் குத்தினாள் ஜரீனா. துர்க்கை அம்மன் கோவிலில் கூட்டம் இல்லை. டூரிஸ்டுக்காரர்கள் கொஞ்சம் இருந்தார்கள். ஆர்த்தியும் ஜரீனாவும் ஆளுக்கொரு எலுமிச்சம்பழ மாலை வாங்கி துர்க்கை அம்மனுக்கு சாற்றினார்கள். உள்ளே கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தார்கள். திரும்பும்போது ஆர்த்தி ஜரீனாவை அவன் சைக்கிளிலேயே உட்காரச் சொல்லிவிட்டாள். ஜரீனா சிவாவின் பின்னால் சைக்கிளில் உட்கார்ந்து கொண்டாள்.
காதல் நிறைய தருணங்களில் சொல்லாமலேயே வந்துவிடுகிறது. சிவாவுக்கும் அப்படித்தான். கோவிலுக்கு போகும்போது அப்படியே மெட்ராஸ் போயிட போறீங்க என்று அவள் கூறியது நினைவுக்கு வந்தது. உண்மையிலேயே அப்படியே போய்விடலாம் என்று கூட தோன்றியது சிவாவுக்கு. ஜரீனா என்று கூப்பிட்டான். பின்புறம் இருந்து பதில் இல்லை. மெல்ல கழுத்தை திருப்பி பார்த்தான். பின்னால் தான் இருந்தாள். பெரிய கண்களால் குறும்புடன் அவனை பார்த்து சிரித்தாள். என்ன பயந்துட்டீங்களா? இல்லையே. ஏன்? சைக்கிளை தொடர்ந்து மிதித்தபடியே கேட்டான். பின்னால் ஆள் இருக்கா இல்லையான்னு மிதிக்கிறவங்களுக்கு தெரியாதா? தூங்கிட்டியோன்னு பார்த்தேன். சரிதான். ஜரீனா, உனக்கு ரொம்ப பிடிச்சது எது? எனக்கு பிடிச்சதா? ஆ. அவள் பதில் சொல்லவில்லை. என்ன யோசிக்கிறியா? இல்ல. பின்ன சொல்ல வேண்டியதானே? நீங்க கேட்டா சிரிப்பீங்களோன்னு தோணுது என்றாள் தயங்கியபடியே. அதெல்லாம் சிரிக்க மாட்டேன், சொல்லு. சப்பரம், பெரிய சப்பரம், ஆள் உயர சப்பரம் ஒண்ணு இழுத்துட்டு போகணும் எனக்கு, அதான் என்னோட ஆசை. சப்பரம்னா அவ்வளவு ஆசையா உனக்கு என்று திருப்பி கேள்வியை போட்டான் சிவா. சப்பரம் இழுக்கிற போதெல்லாம் சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? தட தடன்னு அதை இழுத்துட்டு அது மட்டு மட்டுன்னு சத்தம் எழுப்பிக்கிட்டு உயிருள்ள வஸ்து மாதிரி நம்ம கூட ஓடி வரும்போது உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி பொங்கும். சின்ன வயசுல எத்தனை வாட்டி எனக்கு சப்பரம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, என்னால அதெல்லாம் மறக்க முடியுமா? வெகுளியாய் சொன்னாள் ஜரீனா. ஜரீனாவின் வீட்டில் அவளை இறக்கி விட்டான் சிவா. அவளுக்கு முன்பாகவே அங்கே வந்து நின்று கொண்டிருந்தாள் ஆர்த்தி. ஆர்த்தி, நீ கிளம்புறதா இருந்தா கிளம்பு, நான் பாஸ்கரை பார்த்துட்டு வர்றேன் என்றான் ஆர்த்தியிடம் சிவா. ஆர்த்தி உடனே கிளம்பி விட்டாள். ஜரீனா உள்ளே போக மனமில்லாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். வாசலில் அரவம் கேட்டு வெளியில் வந்தாள் ஜரீனாவின் அம்மா. அவர்களை பார்த்ததும், என்ன தம்பி வெளியே நின்னு பேசிட்டு உள்ளவா என்றாள். இல்ல, நான் கிளம்பணும். உள்ளவா தம்பி, டீ தண்ணி போட்டு தரேன், குடிச்சிட்டு போலாம். உள்ளே சென்றவன் தறியை பார்த்தவனுக்கு திடீரென அந்த ஆசை வந்தது. ஜரீனா, நீ தறி மேடையில உட்காருவியா? ஏன் மேடையில உட்கார்ந்து நெய்யவா? எனக்கு சிகடா போடணும் போல ஆசையா இருக்கு என்றான் குழந்தையாக. சும்மா பேசிட்டு இருங்க, நான் போய் டீ போட்டுக்கிட்டு கொண்டு வரேன் என்று அங்கிருந்து கிளம்பினாள் ஜரீனாவின் அம்மா. ஜரீனா அவன் கண்களில் மின்னிய ஆர்வத்தையும் ஆசையையும் பார்த்தாள். கொஞ்ச நேரம் நெய்யலாம், ஆனா பக்கத்துல உட்கார்ந்து சிகடா போட்டுக்கிட்டு காசு எதுவும் கேட்க கூடாது என்றாள் கண்டிப்பாக ஜரீனா.
அப்போது அங்கே வந்த ஜரீனாவின் அம்மா, அடி என்னடி தம்பிக்கிட்ட போய் ஏதேதோ சீண்டி பேசிட்டு இருக்க என்று கண்டித்தாள் செல்லமாக. அதெல்லாம் காசு கேட்க மாட்டேன் என்றான் சிவா. தறி மேடையில் இருவரும் ஏறி உட்கார்ந்தார்கள். கீழே மிதித்து பாவு பிளந்து உள்ளே சிகடா ராக்கெட்டை தள்ளிவிட்டாள் ஜரீனா. பிடித்தவள் வெளியே எடுத்து மறுபடியும் பாவு பின்னல் மாற்ற காத்திருந்து உள்ளே தள்ளினாள். விளையாட்டு போல் நெய்தல் தொடர்ந்தது. அவள் வேகத்தை கூட்ட கொஞ்சம் திணறி போனான் சிவா. ஜரீனா அதை பார்த்து ரசித்தாள். அவள் வேகத்திற்கு சிகடா ராக்கெட்டை அவன் உள்ளே தள்ள பாவு பின்னால் பிளந்து மேலே வந்துவிட்டது. சிகடா ராக்கெட் வேகமாய் மேலே பாய அதன் கூர் அவளை குத்திவிடப் போகிறது என்று பயந்து பிடிக்க முயன்றான் சிவா. அது அவளுடைய மார்பில் குத்தி மடியில் தஞ்சமாக சட்டென்று மார்பு தொட்ட கை மடி இறங்கியது. அவள் கைகள் மேல் அவன் கைகள், விரல்கள் ஒன்றையொன்று பற்றி கொண்டன. ஜரீனாவின் அம்மா அடுப்பில் கவனமாக இருந்தாள். அவள் கைகளை அவனும் விலக்கவில்லை. அவளின் விரல்களும் அவன் விரல்களை பற்றி கொண்டன. குட்டி பாம்புகள் போல் ஒன்றையொன்று பிணைந்தன. ஒவ்வொரு விரல்களும் தனித்தனி உயிர்களாய் தவித்தன. ஒரு நிமிடம் கொத்த வந்த பாம்பு போல பற்றி கொண்ட விரல்களை இரண்டு பேருமே விலக்காமல் இருந்தார்கள். இருவரின் விரல்களிலும் வெப்ப கூத்து. டீ ரெடி என்று கூறியபடியே அம்மா வந்தாள். கைகள் விலகின. மேடையை விட்டு இருவரும் இறங்கினார்கள். டீயை வாங்கி குடித்தான் சிவா மௌனமாய். ஜரீனா ஒரு மூலையில் நின்று டீயை குடித்தாலும் பார்வை என்னவோ அவன் மேலேயே கொத்தி இருந்தது. என்னைக்கு தம்பி ஊருக்கு கிளம்புற என்று கேட்டாள் ஜரீனாவின் அம்மா. ஆடிப்பெருக்கு முடிஞ்சாதான் போவேன் என்று பதில் கூறினான் சிவா. பாஸ்கரிடம் இதை சொன்னபோது அவன் சிரித்தான். என்னடா விளையாடுறியா? சப்பரம் இழுக்கிற வயசா இது? எனக்கில்ல பாஸ்கர், நம்ம ஏரியாவிலேயே யாரும் இதுவரைக்கும் இழுக்காத சப்பரமா இருக்கணும். சிவாவின் கண்களில் ஆவல் மின்னுவதை பார்த்தான் சிவா. யாருக்குடா, ஜரீனாவுக்கா என்று பாஸ்கர் கேட்டான். ஆமாண்டா. பாஸ்கர் அலுமினியத்திலேயே சக்கரம் செய்ய ஆரம்பித்தான். ரா பகலாய் சப்பரம் தயாரிப்பில் செலவழித்தார்கள். முடிக்கும் தருவாயில் சிவா சொன்னான், டேய் பாஸ்கர், இதுதான் இந்த சப்பரம் தான் என்னுடைய காதல் தூது. இந்த சப்பரம் நல்லா வந்த மாதிரி என்னுடைய காதல் ஜெயிக்கணும்னு என்னை வாழ்த்துடா பாஸ்கர். பதினெட்டாம் பெருக்கு அன்று ஜரீனா கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்தில் விடியலில் அவள் வீட்டு கதவு முன் நிறுத்தி கதவை தட்ட வேண்டுமென்று தீர்மானித்து இருந்தார்கள் இரு. சப்பரம் ஒன்றை இப்படி மிக பெரியதாய் செய்வதை பொத்தி பொத்தி யாருக்கும் சொல்லாமல் பத்திரமாய் வைத்திருந்தார்கள். பதினெட்டாம் பெருக்குக்கு முதல் நாள் வானம் ஏனோ மப்பும் மந்தாரமுமாய் இருந்தது. ஜரீனா வீட்டுக்குள் நுழைந்த போது மழை ஆரம்பித்து விட்டது. ஜரீனாவின் அம்மா அப்போது வீட்டில் இல்லை.
நான் அப்புறம் வரேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான் சிவா. பரவாயில்ல, உள்ள வாங்க, அம்மா வந்துருவாங்க, மழை வர ஆரம்பிச்சிருச்சு, நனைஞ்சிட்டு திரும்ப போக வேண்டாம். பெரிய மனுஷத்தனமாய் பேசினாள் ஜரீனா. உட்காருங்க என்று உட்கார இடத்தை காண்பித்தாள். வீட்டினுள் இருந்த ஒற்றை மோட்டாவை காட்டினாள். அவன் உட்கார்ந்தான். டீ போடவா என்று அவள் கேட்டாள். வேண்டாம், நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம் என்றான் அவன் மெதுவாக. வெளியே சடசடவென பெரும் மழையாய் பெய்யத் துவங்கியது. மின்னல் கீற்றாய் வெட்டியது. தொடர்ந்து இடி. என்ன இப்படி பேயா அடிக்குது? பட்டு பட்டென்று அடித்த கதவை மூடி வைத்தாள் ஜரீனா. தறி அருகே இடம் ஒன்றை பார்த்து பாத்திரம் ஒன்றை எடுத்து வைத்தாள் அவள். வழக்கமா ஒழுகிற இடம் இது என்று பதில் கூறினாள். ஜரீனா அப்போது சகஜமாய் இல்லை. கடையில வாங்கின அதிரசம் இருக்கு, சாப்பிடுறீங்களா என்று அவனிடம் கேட்டாள். வேண்டாம், சும்மா ஒன்னாவது சாப்பிடுங்க. தட்டில் எடுத்து வைத்தாள். அவன் மெதுவாக சாப்பிட்டான். பக்கத்தில் நின்று அவன் சாப்பிடுவதையே ரசித்து பார்த்தாள் ஜரீனா. படீரென பெரிய மின்னல் ஒன்று வெட்டியது. படீரென்று இடி. ஆற்றில் விழுந்து விட்டதோ? மிக அருகில் சப்தம் கேட்டது. ஜரீனாவின் வாசம் அவனை என்னவோ செய்தது. எல்லா ஆணுக்குமே பிடித்த பெண்ணின் வாசம் அவனுக்கும் பிடித்தது. மழைக்கு பேய் பிடித்தது போல இருந்தது வெளியே. ஜரீனா பெரிய கண்களுடன் அவனை கொட்ட கொட்ட விழித்து பார்த்தாள். ஜரீனாவின் விரல்களை பற்றினான் அவன். பிஞ்சு விரல்கள், பஞ்சு விரல்கள், பாம்பு போல் நெளிந்த விரல்கள், வெப்ப விரல்கள். மெல்ல அதை முத்தமிட்டான். அவள் நெளிந்தாள். இடைப்பற்றி இழுத்து அணைத்தான். கழுத்தில் முகம் பதித்தான். படீரென்று வானம் பொத்துக்கொண்டு எங்கோ இறங்கியது. ஆற்றில் நீர் உருண்டு உருண்டு பஞ்சாய் நுரை கட்டி மழை துளியுடன் தண்ணீருக்கு மேலே அது ஓடியது. ஊழிக்கூத்தின் ஆட்டம் உற்சாகம் கண்டது. ஊழிக்கூத்துக்கு தயாராக இருந்த பஞ்சபூதங்களும் விழித்து எழுந்தன. மழை நின்றுவிட்டிருந்தது. எப்போது அவன் வீடு திரும்பினான் என்று தெரியாத அளவுக்கு மயக்கம். சந்தோஷத்தில் பிழிந்து போட்டது போல இருந்தது அவளுக்கு. அவளுடைய தாய் வீட்டுக்குள் நுழைந்ததை கூட கவனிக்காத வலியும் சுகமும் கலந்த மயக்கம். உடலில் அவன் விட்டு போன சொச்ச வாசம். விடியலில் சீக்கிரம் எழுந்தான். சப்பரத்தோடு ஜரீனாவை பார்க்கப் போகிறோம், அவளது முகத்தின் சந்தோஷ மின்னலை படம் பிடிக்கப் போகிறோம் என்கிற மனக்களிப்பு. குளித்தான். பாஸ்கர் வீட்டுக்கு விரைந்தான். அலங்கரித்து வைத்திருந்த சப்பரம் உயிருடன் தயாராய் காத்திருந்தது. அவர்களே அது செய்ததாக இருந்தாலும் மிகவும் பிரமிப்பாக இருந்தது இருவருக்கும். இந்த மாதிரி சப்பரம் ஜன்மத்துல யாரும் பார்த்திருக்க முடியாது. ஜரீனாவோட சப்பரம் தான் இந்த பதினெட்டாம் பெருக்குக்கு ராணி போல என்று கூறினான் பாஸ்கர். பின் அவனே, டேய் நான் உன்னோட வரண்டா என்று அவனுடன் கிளம்பினான். சப்பரம் இழுத்து பாலம் ஏறி இறங்கி ஜரீனா வீட்டு தெருவிற்கு திரும்பிய போது அவன் மனதில் ஒரு உற்சாக மின்னல். ஒரு முறை திரும்பி பார்த்தான். சப்பரம் கம்பீரமாய் தரையில் தத்தளித்து வந்தது. தூரத்தில் ஜரீனா வீட்டு வாசலில் கூட்டம். ஜரீனாவின் சப்பரம் சுப்ரஜா எழுதிய சிறு குறுநாவல் முற்றும். என்னங்க கதையை இந்த அளவு டப்புன்னு முடிச்சிட்டாரு. எதுக்காக ஜரீனா வீட்டுக்கு முன்னாடி கூட்டம்? ஏதாவது அசம்பாவிதமா? அந்த பொண்ணு ஏதாவது செஞ்சுக்கிட்டாளா? இல்ல இடி விழுந்தது அவங்க வீட்லயே விழுந்துருச்சா? எல்லாமே நம்ம கற்பனைக்கு விட்டுட்டாரு. கிளைமாக்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் படிச்சுட்டு அப்படியே அசந்து போயிட்டேன். என்ன முடிவு பண்றதுன்னு தெரியாம டக்குன்னு ஒரு இனம் தெரியாத சோகம் கூட மனசுல வந்துருச்சு. உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.